JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியமைக்காக கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிணை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோட்டை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்ததன் பின்னர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றம் நேற்று அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்தது. முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளமை மருத்துவமனையில் தவறு என்று சிறுமி உயிரிழப்புக்கான சரியான நீதி வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு சிலாவத்தையில் கடந்த 20ஆம் தேதி அன்று உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 12 அகவை சிறுமி ஒருவர் 21ஆம் தேதி உயிரிழந்துள்ளார். எனவே இந்த சிறுமி உயிரிழப்புக்கு நீதியான விசாரணை தீர்வு வழங்கப்படும் என்றும் சிலாவத்தை மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே மக்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள். இறந்த சிறுமிக்கு ஒரு நீதியான தீர்வு கிடைக்க வேண்டும். வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படும் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது. போரில் அடிபட்டு இறந்துவிட்ட நிலையில் இப்போது ஒவ்வொரு உயிராகவும் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். சுகைவீனத்தால் பிள்ளைகள் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். இதற்கான தீர்வினை மருத்துவமனை அதிகாரிகள் தர வேண்டும். தவறும் பட்சத்தில் சிலாவத்தை மக்கள் யார் என்பதை இந்த அரசாங்கத்துக்கு காட்டிக்கொள்வோம் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சிறுமியின் இறுதி நிகழ்வுகள் இன்று சிலாவத்தை பகுதியில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. பெருமளவான மக்கள், பாடசாலை மாணவர்கள் கண்ணீர் மல்க சிறுமியின் உடல் வீதி வழியாக பாடசாலை மாணவிகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் காவி சென்று சிலாவத்தை தமிழ் வித்தியாலயம் மாணவி கல்வி கற்ற பாடசாலைக்கு முன்பாக நின்று அஞ்சலி செய்ததன் பின்னர் உடலம் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியால் தொழில்துறை மற்றும் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வெளியிட்டுள்ள ஆரம்பகட்ட மதிப்பீட்டு அறிக்கை தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுமார் 17 லட்சம் மக்கள் வசிப்பதுடன் இந்த நாட்டின் மொத்த மக்களின் தொகை 7.5% ஆகும். விவசாயம், தொழில் மற்றும் சேவை துறைகளைச் சேர்ந்த சுமார் 3.74 லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் 2.44 லட்சம் ஆண்களும் 1.3 லட்சம் பெண்களும் அடங்குவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. துறைவாரியாக 85,000 விவசாய வேலைகள், 1.25 லட்சம் தொழில்துறை வேலைகள் மற்றும் 1.64 லட்சம் சேவைத்துறை வேலைகள் ஆபத்தில் உள்ளன. மாதாந்த வருமான இழப்பு 48 மில்லியன் அமெரிக்க டாலரை எட்டக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளதுடன் குறைந்த ஊதியம் பெறும் மற்றும் ஒழுக்கற்ற துறையில் உள்ள தொழிலாளர்கள் மிகுந்த அபாயத்திலும் உள்ளனர். மேலும் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் 16% பாதிக்கக்கூடும் என்று ILHA எச்சரித்துள்ளது. அவசர பண உதவி, வேலைவாய்ப்பு திட்டங்கள் மற்றும் சிறு நடுத்தர தொழில்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது.
கொழும்பு மாநகர சபையின் மேயர் பதவியில் எவ்வித மாற்றங்களும் செய்யப்படாது என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மாநகர சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டாலும் நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மேயர் விராய் ஹெலி பல்ஸ்தசாரின் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 57 வாக்குகளும் எதிராக 60 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. சட்டத்தின் பிரகாரம் அடுத்த ஆண்டில் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டாலும் மாநகர சபையை கலைப்பதற்கு முடியாது என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். ஏதேனும் ஒரு காரணத்துக்காக இரண்டாவது தடவையாகவும் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டால் அதன் பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான சந்தர்ப்பம் ஒன்றில் புதிய மேயர் ஒருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவ்வாறான ஒரு நிலைமை உருவாக வேண்டுமானால் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த 20 குழுக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட 17 வயது மாணவர் உள்ளிட்ட 10 பேர் புனர்வாழ்வு மையத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் இடம்பெற்றதாக யாழ் போலீஸ் துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் போலீஸ் துறையினர் நடத்திய விசேட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த 10 பேரும் கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஐஸ், போதைப்பொருள், போதை மாத்திரைகள் மற்றும் கேரளா கஞ்சா என்பன பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் போலீஸ் துறை அறிவித்துள்ளது. இதேவேளை வவுனியா மடுக்கந்த பகுதியில் காணி ஒன்றில் கஞ்சா செடி ஒன்றை பயிரிட்டு வளர்த்த ஒருவரை வவுனியா தலைமை போலீஸ் துறை நிலைய போதை தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த 32 வயதான ஒருவரையும் கைது செய்யப்பட்டதுடன் கஞ்சா செடியும் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்டவரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திக்கோவிட்ட கடற்தொழில் துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் படகில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் இருந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த படகில் 11 ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள் பொதிகள் இருப்பதை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் உறுதிப்படுத்தியுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. தெற்கு கடல் பகுதியில் போதைப்பொருள் கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் பேரில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நீண்ட நாள் கடத்தொழில் படகு மற்றும் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களும் இன்று காலை திக்கோவிட்ட கடற்தொழில் துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் மற்றும் சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைக்காக போலீஸ் துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பில் இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தகவல் வெளியிட்டுள்ளது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான கொழும்பு மேதர பகுதியில் உள்ள பிரதிபா மண்டபத்துக்கு அருகில் உள்ள 2 ஏக்கர் 16 பேச்சஸ் காணியை மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் 50 லட்சத்துக்கு குத்தகைக்கு கொடுத்து 46,000 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த காணி 30 வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கும் சர்வதேச அமைப்பு தனது இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ளது. அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, மாளிகாவத்தை வாகன நிறுத்துமிடத்தை குத்தகைக்கு வழங்கினால் ஒரு மாதத்துக்கான நட்டம் 45,000 ரூபாயாகும். அத்தோடு சாஞ்சி ஆராய்ச்சி மாவட்டத்தில் உள்ள வீடமைப்பு திட்டத்தில் வீடுகளை புனரமைப்பதற்காக 68 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பணத்துக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஒரு வீட்டில் கூட எவ்வித புனரமைப்பும் செய்யப்படவில்லை. ஆனால் புனரமைப்பு செய்யப்பட்டதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவ ஷோய் சாப்ரா வீட்டமைப்பு திட்டத்தில் அறக்கல போராட்டத்தில் தீ வைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேரும் வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இவர்களில் குறித்த பாதிப்புக்காக பல கோடி ரூபாய்கள் நட்டமாக பெற்றுக் கொண்டவர்களாவார். இவர்களின் மக்களின் பணத்தை தங்களின் பரம்பரை சொத்துக்களாக பகிர்ந்து கொண்ட விதங்கள் தான் இவை. இந்த பாதிப்புகளையே மக்கள் இன்று அனுபவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த பாதிப்புகளையே மக்கள் இன்று அனுபவிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கான மண்சரிவு சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டாலும் அந்த பகுதிகளில் நிலவும் அபாயம் இன்னும் குறையவில்லை என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது மழைவீழ்ச்சி குறைந்துள்ளதால் சிவப்பு அறிவிப்புகள் நீக்கப்பட்டாலும் அதிகாரிகள் வந்து சம்பந்தப்பட்ட அபாய பகுதிகளை ஆய்வு செய்யும் வரை மக்கள் அந்த பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனமான அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கும் வரை அபாய பகுதிகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தற்போது பதுளை, கண்டி, நுவரெலியா, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் உள்ள 17 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல் கட்ட எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜப்பானிய காஷிவாசாகி கரிவா அணுமின் நிலையத்தை மீண்டும் இயக்குவதற்கான இறுதி ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஆசிய நாடான ஜப்பானின் நிகட்டா மாகாணத்தில் உள்ள காஷிவாசாகி ஹரிவா அணுமின் நிலையம் 8212 மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட உலகின் மிகப்பெரிய அணுமின் நிலையமாகும். கடந்த 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி தாக்குதல் புகுஷிமா அணுமின் நிலையத்தில் உள்ள அணு உலை விபத்துக்கு பின் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஜப்பானில் உள்ள அனைத்து அணு உலைகளும் மூடப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் 2012 ஹாஷிவாஷாஹி ஹரிவா அணுமின் நிலையமும் மூடப்பட்டது. இந்நிலையில் தற்போது இந்த அணுமின் நிலையத்தை மீண்டும் இயக்குவது தொடர்பான தீர்மானத்துக்கு நிகட்டா மாகாண சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த அணு உலை இயக்கத்துக்கு அம்மாகாண கவர்னர் ஹிடோயா ஹனஷ்மி ஏற்கனவே ஆதரவு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சட்டசபையும் ஒப்புதல் அளித்திருப்பது ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. புகுஷிமா அணுமின் நிலையத்தை இயக்கி டொப்கோ எனப்படும் டோக்கியோ எலக்ட்ரிக் பவர் என்ற நிறுவனமே இந்த அணுமின் நிலையத்தை இயக்குகின்றது. புகுஷிமா விபத்துக்கு பின் இந்நிறுவனம் அணு உலைகளை மீண்டும் இயக்குவது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. முதற்கட்டமாக அணுமின் நிலையத்தை 6வது அணு உலை அந்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி முதல் மீண்டும் இயக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. 14 வயது 272 நாட்களில் இந்திய ஆண்கள் கிரிக்கெட் வரலாற்றில் லிஸ்ட் ஏ போட்டியில் சதம் அடித்த இளம் வீரராக வைபவ் சூரியவன்சி புதிய சாதனை படைத்துள்ளார். 2025-2026 விஜய் ஹசாரே கோப்பை தொடக்க நாளில் பீகார் அணிக்காக அருணாச்சலம் பிரதேசத்துக்கு எதிராக விளையாடிய அவர் வெறும் 36 பந்துகளில் சதம் அடித்துள்ளார். மேலும் 59 பந்துகளில் 150 ஓட்டங்கள் எடுத்ததன் மூலம் லிஸ்ட் ஏ கிரிக்கெட்டில் அதிவேக 150 என்ற சாதனையும் அவர் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 84 பந்துகளில் 190 ஓட்டங்கள் குவித்த அவர் 16 நான்குகள் மற்றும் 15 ஆறுகள் என விளாசி கிரிக்கெட் உலகை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். ஏற்கனவே IPL என்ற 19, ஆசிய கோப்பை மற்றும் இளைஞர் ஒருநாள் போட்டிகளில் பல சாதனைகள் படைத்துள்ள சூரியவம்சி 2026 என்ற 19 உலக கோப்பைக்கான இந்திய அணியில் இடம் பிடிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. 2025 ஆண்டு முழுவதும் அதிரடியான ஆட்டத்தால் கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ள இவர் இந்திய கிரிக்கெட்டின் எதிர்கால நட்சத்திரமாக உருவெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.